அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், திருச்செந்தூர் பகுதியில் திமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்ததாக சமூக வலைதளங்களில் சமீபத்தில் வெளியான வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கட்சியில் முக்கிய பொறுப்பு வகிக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு சொந்தமான பண்ணை தோட்டம் உடன்குடி அருகே தண்டுப்பத்து கிராமத்தில் உள்ளது. அங்குதான் திமுக செயல் வீரர்கள் கூட்டங்கள் நடத்தப்படுவது வழக்கம். தேர்தல் பணம் கைமாற்றப்படுவதும் பிரித்து கொடுக்கப்படுவதும் இங்குதான் நடக்கும் என்ற ரகசிய தகவல் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கு சென்றுள்ளது. மேலும் அந்த தோட்டத்தில் கோடிக்கணக்கில் பணம் புதைத்து பதுங்கி வைத்து இருப்பதாகவும் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பறக்கும் படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இது உண்மையோ பொய்யோ தெரியல, ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் தலைமையிலான பறக்கும் படையினர் தண்டுப்பத்தில் உள்ள பண்ணை தோட்டத்திற்கு சென்று திடீர் சோதனை நடத்தினர். அப்போது அந்த தோட்டத்தில் தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். தேர்தல் பறக்கும் படையினர் பண்ணை தோட்டத்தில் ஆங்காங்கே குழிகள் தோண்டி பார்த்தனர். ஆனால் அங்கு எந்த பணமும் சிக்கவில்லை. இதையடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் திரும்பி சென்றனர். திமுக எம்எல்ஏ தோட்டத்தில் பணம் பதுக்கப்பட்டு உள்ளதா என பறக்கும் படையினர் குழி தோண்டி சோதனை நடத்தியது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி இதில் வந்து அவங்க சிக்கியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய அடி விழுந்திருக்கும் வாக்கு வங்கியில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க சிக்காதனால இது வந்து அவங்களுக்கு பலன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே போல் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் திமுக சார்பில் திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் போட்டியிடுகிறார். இந்நிலையில் துரைமுருகன் வீட்டில் வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்யப்படுவதற்கான பணம், பரிசு பொருட்கள் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தொடர்ந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே காந்திநகர் பகுதியில் அமைந்துள்ள துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நேற்று இரவு 10 மணிக்கு திடீரென்று சோதனையிட வருகை தந்தனர். அப்போது துரைமுருகன், கதிரானந்த் உள்ளிட்டோர் வீட்டில் இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் துரைமுருகனுக்கு நெஞ்சுவலி பிரச்சனை உள்ளதால் இந்த நேரத்தில் சோதனை செய்ய வேண்டாம், நீங்கள் காலையில் சோதனையை தொடங்குங்கள் என்று துரைமுருகன் தரப்பில் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிகாரிகள் அவர்கள் கூறியதை ஏற்கவில்லை. சோதனையிடும் நோக்கில் துரைமுருகனின் வீட்டு வாயிலில் அதிகாரிகள் உள்ளனர். அதிகாரிகளுடன் திமுக தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளி, கல்லூரிகளுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். துரைமுருகன் வீட்டில் 7 பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளியில் 3 அதிகாரிகளும் கல்லூரியில் 4 அதிகாரிகளும் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் வீட்டில் இன்று காலை 8:30 மணியளவில் சோதனை நிறைவு பெற்றதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளி, கல்லூரியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையை தொடர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை குறித்து துரைமுருகன் பேட்டியளித்துள்ளார். சோதனை மூலம் மிரட்டும் வேலை எங்களிடம் நடக்காது, நாங்கள் அதற்கு பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் தில்லா பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தேர்தல் சமயத்தில் இது போல் பணப்பட்டுவாடா நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால யார் யாரெல்லாம் சந்தேகப்படுற மாதிரி இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தி பார்க்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. மேலும் தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட திமுக பார்த்தீங்கன்னா ஒரு 20 தொகுதியில் நிற்கிது. அந்த 20 தொகுதிகளில் 10லேருந்து 13 தொகுதிகள் வந்து திமுகவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியோ தகவல் வெளியாக இருக்குது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து கணிப்புப்படி இந்த முறை யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க? அதாவது மத்தியில் யார் ஆட்சி அமைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம மாநிலத்தில் யாருக்கு எத்தனை தொகுதி கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.